அகற்றிட்ட அகற்றிட்ட பிஜேபியை பிஜேபியை கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். மீண்டும் வை, மீண்டும் வை, மீண்டும் வைத்திடு, மீண்டும் வைத்திடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். அகற்றிய மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக.
இந்திய அரசியல் சட்ட தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலையினை அகற்றியது, அகற்றியது. மானங்கெட்ட அரசு, மானங்கெட்ட அரசு, மோடி அரசு. பாராளுமன்ற வளாகத்தில், பாராளுமன்ற வளாகத்தில் அரசியல் சட்ட தந்தையின் திருவுருவ சிலையினை அகற்றலாமா, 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 அகற்றலாமா? எதிரிலே வைத்துவிடு. பாராளுமன்ற ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பொய்யான காரணங்களை சொல்லி.